Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
Vision cinema house தயாரிப்பில் சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன் மற்றும் யோகி பாபு இணைந்து நடிக்கும் கோழிப்பண்ணை செல்லத்துரை செப்டம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
தலைநகரை உலுக்கிய சூட்கேஸ் கொலை, மிட்நைட் மீட்டிங்கில் நடந்த கொடூரம், பாலியல் புரோக்கர் சொன்ன பகீர் தகவல்கள். சென்னை Thoraipakkam அருகே உள்ள மேட்டுக்குப்பம் குமரன் நகர் குடியிருப்பு பகுதியில் சந்தேகத்திற்கு இடமாக இரத்த கரைகளுடன் சூட்கேஸ் ஒன்று கிடந்துள்ளது. இதை பார்த்த அப்பகுதி மக்கள் Thoraipakkam காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்துள்ளனர். அதன் பேரில் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் இரத்த கரைகளுடன் இருந்த சூட்கேஸை திறந்து பார்த்தனர். அதில் இளம்பெண் ஒருவர் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு உடல் பாகங்களை சூட்கேஸில் வைத்து வீசிச் சென்றது தெரிய வந்தது. இதை கண்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் சிறிது நேரம் என்ன செய்வது என தெரியாமல் திகைத்துள்ளனர். இளம்பெண் ஒருவர் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் காட்டுத்தீ போல் பரவியது. பொதுமக்களை நடுங்க வைத்த இந்த விவகாரத்தில் சூட்கேஸில் இருந்த பெண் உடலை கைப்பற்றி ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து அந்த உடல் பாகங்களில் உள்ள அடையாளங்களை வைத்து அந்த பெண் யார் என போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் சென்னை மணலி பகுதியில் 30 வயது மதிக்கத்தக்க தீபா என்ற பெண் காணாமல் போயிருப்பது தெரிய வந்தது. மேலும் அவர் திருமணம் ஆகாதவர் என்பதும் கொலை செய்யப்பட்டு இருக்கும் உடல் தீபாதான் என்பதும் போலீசாருக்கு தெரிய வந்தது. இதனிடையே இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலையாளியை தீவிரமாக தேடி வந்தனர். தீபாவை கொலை செய்தது யார், அவர் எதற்காக கொலை செய்யப்பட்டார், வேறு எங்கோ கொலை செய்துவிட்டு உடலை சூட்கேஸில் அடைத்து இங்கு வீசிச் சென்றனரா என்ற கோணங்களில் போலீசார் விசாரணை நடத்தினர். அதன் பிறகு சூட்கேஸ் கிடந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து பார்த்தனர். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் போலீசார் வளையத்தில் சிக்கியிருக்கிறார். அங்கிருந்து 100 மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு வீட்டில் பதுங்கியிருந்த அந்த இளைஞரை அதிரடியாக கைது செய்த போலீசார் காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். தொடர்ந்து அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. போலீசாரால் கைது செய்யப்பட்ட இளைஞர் சிவகங்கை மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட மணிகண்டன் என்பது தெரிய வந்தது. 25 வயதான மணிகண்டன் தனது அண்ணன் வீட்டில் தங்கியிருந்தபடி பாலியல் தொழில் புரோக்கராக இருந்து வந்தது தெரிய வந்தது. அதே போல கொலை செய்யப்பட்ட தீபாவும் பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வந்துள்ளார். கடந்த 3 நாட்களுக்கு முன்பு மாதாவரத்தில் இருந்து thoraipakkam வந்த தீபா இடைத்தரகர் மணிகண்டனை சந்தித்து தனிமையில் இருந்திருக்கிறார். அப்போது தீபா வழக்கத்தை விட அதிகமாக பணம் கேட்டதால் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் இவர்களுக்குள் மோதல் முற்றியதால் திடீரென ஆத்திரமடைந்த மணிகண்டன் தன் வீட்டில் வைத்திருந்த சுத்தியால் தீபாவை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் நிலைகுலைந்த தீபா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த தாக்குதலில் தீபா இறந்துவிட்டதால் பதற்றமடைந்த மணிகண்டன் இந்த கொலையை மறைக்க அவரை வெட்டி சூட்கேஸில் பதுக்கியுள்ளார். அதன் பிறகு யாருக்கும் தெரியாமல் அந்த சூட்கேஸை 100 மீட்டர் தொலைவில் வீசிவிட்டு சென்றுள்ளார். இது அனைத்தும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து கொலையாளி மணிகண்டனிடம் இந்த கொலையில் வேறு யாராருக்கு தொடர்பு உள்ளது என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணையில் இறங்கியுள்ளனர். பரபரப்பான thoraipakkam பகுதியில் இளம்பெண் ஒருவர் வெட்டப்பட்டு சூட்கேஸில் அடைக்கப்பட்ட சம்பவம் சென்னையில் பதற்றத்தை அதிகரித்துள்ளது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.